அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே ஜாலியாக இருக்கிற பேரன் அந்த அன்னைக்கு சோகமாக உட்காந்துருந்தான். மூஞ்சிலே ஒரு கோபம் சோகம் இரண்டும் கலந்துருந்தது. தாத்தா வந்து, ஏன்பா எப்பவுமே ஜாலியாக இருப்ப, இன்றைக்கி என்ன சோகமாக இருக்கிற, ஒரு மாதிரி இருக்கு மூஞ்சியெல்லாம்? ஆமாம், நான் கோபமாக தான் இருக்கேன். நான் இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் என்னை அடிச்சிட்டான், திரும்ப நான் அவனை அடிக்கணும், அவனை பழி வாங்கணும் அப்படிங்கிறான். அப்புறம் தாத்தா வந்து சிரிச்சுட்டே கேட்குறாரு, ஏன் சாமி உனக்கு பழி வாங்கிட்டா நீ உனக்கு சந்தோஷம் கிடச்சிருமா அப்படின்னு கேட்குறாரு. பேரன் யோசிச்சு பார்க்குறான், சந்தோஷம் கிடைக்காது, ஆனால் நான் திரும்ப அவனை அடிக்காமல் விட்டுட்டேன், பழி வாங்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு என்னை பலவீனமாக நினைக்க மாட்டான் அப்படின்னு இந்த குட்டி பையன் சொல்கிறான். அதுக்கு அந்த தாத்தா சொல்கிறாரு, சாமி பழி வாங்குறது தான் பலவீனம், எல்லோரும் ஈஸியாக பழி வாங்கும்னு நினைப்பாங்க, ஆனால் மன்னிக்கிற பண்பு தான் மகத்தான பண்பு, அதுதான் வந்து பலம். அந்த தன்மையை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்பவுமே நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், மற்றவங்களும் மகிழ்ச்சியாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையன் கொஞ்ச நேரம் யோசிக்குது. சரி தாத்தா, நான் என் ஃப்ரெண்டை மன்னிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே விளையாட போயிடுது. இதுதாங்க வாழ்க்கை. மன்னிக்கிற பண்பு இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒருத்தர் ஏதாச்சும் நமக்கு கெடுதல் பண்ணிட்டாலோ துரோகம் பண்ணிட்டாலோ அதை நினச்சிட்டே இருந்தால், பழி வாங்குவோம்னு நினச்சிட்டே இருந்தால் பழி வாங்கிட்டே நமக்கு வந்து சரியாக போயிருமா? இல்லை, மன்னிச்சு தான் பார்ப்போமே, கடவுள் நமக்கு துணை இருப்பார்.